நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். சங்கீதங்கள் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5வது வார்த்தையில இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது: உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை இரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக காரியங்கள் வாய்க்கவில்லை, ஒன்றும் நடைபெறவில்லை என்று நீங்கள் அழுது புலம்பலாம். நிறைய கன்ஃபியூஷன்ஸ்ல இருக்கலாம், குழப்பத்துல இருக்கலாம், அல்லது வேதனையோடு கூட இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லி இருப்பார் என்றால் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நீங்கள் அந்த வார்த்தைகளை எனக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறார், அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்று அதை நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்கள், இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டுமே ஆனால் ஒரு காரியத்தை செய்யும்படியாக இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். என்ன அந்த காரியம்? நீங்க அவர் மேல் நம்பிக்கை வைத்து உங்க வழியை அவருக்கு நீங்க ஒப்புவிக்கணுமா? நிறைய நேரம் இந்த இதுல நம்ம தப்பு பண்ணிடுறோம். என்னன்னா, நம்ம வழிய நமக்கு மேல இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் அவங்க கரங்களை ஒப்பு கொடுத்துறோம், இல்ல பெரிய பெரிய ஆபீசர்ஸ் உடைய கரங்களை ஒப்பு கொடுத்துறோம், நம்ம அம்மா கையில கொடுத்துறோம், நம்ம அப்பா கையில கொடுத்துறோம், நமக்கு பிரியமானவங்க கையில கொடுத்துடுறோம். ஆனா சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, உன் காரியம் வாய்க்க வேண்டுமேயானால் உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்புவி அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க யார் கையில உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்க காரியம் சித்தியாக மாற வேண்டுமேயானால், உங்க காரிய சித்தியாக நீங்கள் மாற வேண்டுமேயானால், உங்கள் காரியம் ஜெயமாக மாற வேண்டுமேயானால் நீங்கள் செய்ய வேண்டியது, ஆமென், கர்த்தருடைய கரத்திலே உங்கள் வழியை ஒப்பு, கர்த்தருடைய கரத்திலே உங்கள் வழியை நீங்கள் ஒப்புவிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? உங்க காரியங்களை எல்லாம் அவர் கைகூடி வர பண்ணுவார். தாவீதை பாருங்கள், தன்னுடைய காரியத்தை எல்லாம் தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்தான். தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்ததுனால அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். சத்துருடைய கையிலிருந்து கர்த்தர் விலக்கி காத்து கொண்டார். கோலியாத்துடைய கையிலிருந்து கர்த்தர் விலக்கி காத்து கொண்டார். அவனுக்கு வரக்கூடிய எல்லா நிந்தைகளிலிருந்தும் அவமானங்களிலிருந்தும் ஆண்டவர் அவனை விலக்கி காத்து கொண்டார். காரணம், தாவீது அவனுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்தான். ஒப்புவித்துட்டு சும்மா விடல, அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறான். அவன் சொல்றான், இந்த பெலிஸ்தியனை நான் கொன்று போடுவேன் என்று சொல்லுகிறான். இவன் கர்த்தரை நிந்திப்பதற்கு விருத்த சேதனம் இல்லாத இவன் எப்படி காரணமாக இருக்க முடியும்? இவன் எப்படி நம்ம ஆண்டவரை தூசிக்க முடியும்? இவனை நான் இன்றைக்கு கொன்று போடுவேன் என்று கர்த்தர் என் கரத்திலே இவனை ஒப்பு கொடுப்பார் என்று அவன் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறான். பாருங்க, இன்னைக்கு உங்க பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கும் உங்க சோதனைகளை மேற்கொள்வதற்கும் நம்ம நிறைய நேரம் இந்த காரியத்தை நம்ம செய்யறதில்ல. என்ன செய்யறதில்ல?
அவருடைய கரத்துல நம்ம வழியை ஒப்பு கொடுக்கறதில்ல. இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. நான் சொல்றேன், கர்த்தர் உங்க காரியங்களை கை கூடி வர பண்ணுவார். அது மழையா இருக்கலாம், பெரிய தேவையா இருக்கலாம், அல்லது பண தேவையா இருக்கலாம், பொருளாதார தேவையா இருக்கலாம், மன கஷ்டமா இருக்கலாம், குடும்பத்துல குழப்பமா இருக்கலாம், படிப்பின் காரியமா இருக்கலாம், உங்க எதிர்காலத்துடைய சூழ்நிலைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சு உங்க வழியை நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்க. உண்மையா சொல்றேன், நீங்கள் தோல்வியை அல்ல ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அவமானத்தை அல்ல நீங்கள் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நிந்தையை அல்ல பேர் புகழை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமே, நீங்க பிசினஸ்ல எல்லாவற்றையும் இழந்தவர்களா அல்ல, 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? உங்க வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்க, அவர் மேல நம்பிக்கை வைங்க. ஆண்டவரே, நான் உங்களை நம்பி இருக்கிறேன். நான் எந்த மனுஷனையும் நம்பல, எந்த அதிகாரியும் நம்பல, எந்த கவர்மெண்டையும் நம்பல. நான் நம்பி இருக்கிறது உங்களை நம்பி இருக்கிறேன். என் காரியத்தை நீங்க வாய்க்க பண்ணுங்க நீங்க சொல்லுங்க. உண்மையா சொல்றேன், உங்க காரியம் முழுவதும் ஜெயமுள்ளதாக, சந்தோஷம் நிறைந்ததாக, எதை விரும்புறீங்களோ அதை கர்த்தர் அப்படியே மாற்றி கொடுப்பார். சங்கீதக்காரனாய் தாவீது சொல்வது போல, நம்முடைய வழி எதுவாக இருக்கட்டும், கோணலும் மாறுபாடாக இருக்கட்டும், அதையெல்லாம் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, இனி நான் இல்லை, நான் டிசிஷன் எடுக்க மாட்டேன், நான் முடிவெடுக்க மாட்டேன், நீங்க தான் முடிவெடுக்கணும், நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன், நீங்க சொல்றதை நான் செய்யறேன் அப்படின்னு அவருடைய சத்தத்துக்கு நீங்க கீழ்ப்படுவீங்கன்னா, நான் சொல்றேன், உங்க வழியை அவர் எடுத்துக்கொண்டு காரியத்தை வாய்க்கை செய்வார். ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை உங்களை காண செய்வார். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.